ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடக்கிற சம்பவங்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசஸ்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மாற்றங்கள் என்ன ஏதுன்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பிரின்சிபலோட இந்த கிளாஸ் சக்சஸ் கிளாஸ் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலோட என்டர்டைன்மெண்ட் கிளாஸ். ஐ மீன் என்னன்னா ஒரு கதை சொல்ற டாஸ்க் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமே. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு கதையை நரேட் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டு இருந்தாரு. சடனாக பஸ் பிரேக் டவுன் ஆகி நின்றுருச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நபர் வந்து அந்த கதையை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் அந்த கதையை எந்த ரீதியில கொண்டு போறாங்க அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ அது ஆல்ரெடி வந்து பாய்ஸ் டீம் நேற்று தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே டாஸ்க்கை இப்போ வைஸ் பிரின்சிபல் கொடுத்து அந்த ஒரு டாஸ்க்கை டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. நல்லா இருக்கு அது கேட்கறதுக்கு. ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன மாதிரி எடுத்துட்டு போறாங்கன்ற ரீதி சூப்பர். அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் சௌந்தர்யாக்கும் இது யார் ராயனுக்கும் வந்து ஜாக்லின் ஒரு சில அட்வைசஸ்லாம். ஸோ ஆணும் பெண்ணும் ஒன்றா உட்காந்தா தப்பு கிடையாது, அது பார்க்குற ரீதியில தான் இருக்குன்ற மாதிரி. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஈக்குவாலிட்டி கொடுக்கணும், அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்காட்டாக அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் அங்கே போய் பேசுங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து சௌந்தர்யாக்கும் மற்றும் ரியா ராயனுக்கும் இதை சொல்லி கொடுத்து அந்த ஒரு இது லவ்வுக்கு எதிர்ப்பாலாம் நடக்குதுல்ல, அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஜாக்லின் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை கேட்டு சரி மேம் சரி மேம்ன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா முதலிடம் இருபத்தொரு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம், அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள். ஸோ சௌந்தர்யாவோட வாக்குகள் ஓகே கம்பேர் டு லாஸ்ட் அதுக்கு முன்னாடி இருந்தது சௌந்தர்யாவோட ஓட்டு பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகிட்டு வருது அப்படின்றதான் பாயிண்ட். மாற்றுக்கிறது இல்லை. ஓட்டிங் தற்போதைய நிலவரம் டிக்ரீசிங் ஸ்டேட்ல தான் இருக்கு, இன்க்ரீஸ் இல்லை, டிக்ரீசிங் ஸ்டேட்ல தான் சௌந்தர்யாவோட நிலவரம். ஸோ ரெண்டாவது இடம் ஜெஃப்ரி கிட்டத்தட்ட நாற்ப முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள், முப்பத்தோராயிரம் முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, பதிமூணு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் இருக்கு ஜெஃப்ரிக்கும் சௌந்தர்யாவும். ஸோ அந்த அளவுக்கு மாறலாம் மாறாது. சௌந்தர்யா முதலிடம், ஜெஃப்ரி ரெண்டாவது இடத்துல தான் இருப்பார், மாற்று கருத்துல. இதுல மூணாவது இடத்துல அதிர்ச்சிகரமான சங்கமம் என்னன்னா, கிட்டத்தட்ட வர்ஷினிக்கு மேல இருந்தவர் கிட்டத்தட்ட ஒன்பதாவது இடத்துல இருந்த ராணவ் அவர்கள் கரெக்டா இப்ப மூணாவது இடத்துல வந்திருக்கார், முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூறு வாக்குகள். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல டப்பு டப்புன்னு ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவார். கிட்டத்தட்ட மிகப்பெரிய எழுச்சி அப்படின்றது தான். ரெண்டே நாள் ப்ரோமோ டோட்டல் ஓட்டிங்லேயே கொலாப்ஸ் பண்ணி டப்பு டப்பு டப்புன்னு ராணுவ மேல வந்துட்டாரு. மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. போற போக பார்த்தா சௌந்தர்யாவே வீழ்த்திடுவாரோ, சௌந்தர்யாவே மிஞ்சிருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டுமே மிஞ்ச முடியும், இல்லைன்னா செல்ஃப் எடுக்காத ராஜா. அடுத்து நாலாவது இடத்துல வந்து தீபக் பத்து புள்ளி ஐ மீன் ராணாவோட கவ் இப்படி இருக்கு. ஸோ தீபக் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம், முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ ராணாவுக்கும் இவருக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ தீபக்கோட கவுமே டிக்ரீஸ்ல தான் ஆகுது, ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகல, ஒன்லி டிக்ரீசிங் பேட்டர்ன். தீபக் தான் டிக்ரீசிங் பேட்டர்ன்ல தான் இருக்கு அப்படின்றது பாயிண்ட்.
அடுத்து ஜாக்லின் அவர்கள் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், இருபத்தெட்டாயிரம் வாக்குகள். ஸோ தீபக்குக்கும் ஜாக்லினுக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜாக்லின் ஆரம்பிக்கும் போது மேலே தான் இருந்தாங்க, ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜோ பதினோரு பர்சன்டேஜ்லோ ஜாக்லின் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. So Jacqueline will be decreasing stage அப்படின்றது தான். அடுத்து ரஞ்சித் அவர்கள் ஏழு புள்ளி ஐம்பத்தாறு, இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ ஜாக்லினுக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரு ஆறாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜாக்லின் இது ரஞ்சித்தோட பெர்ஃபார்மன்ஸ் நிறுத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இவருக்கு எல்லாம் வந்து காப்பாத்துறது என்ன தெரியுமாங்க, ஒவ்வொரு பிராங்கா வந்து அவர் காப்பாத்தி கூப்பிட்டு போயிருது. ஸோ அந்த வகையில ரஞ்சித் அருண் சேஃப் ஜோன் தான். ஓகே, அடுத்து சத்யா ஆறு புள்ளி பதினஞ்சு, பதினெட்டாயிரம் வாக்குகள். ஸோ ரஞ்சித்துக்கும் சத்யாக்கும் நாலாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இவங்க எல்லோ ஜோன்ல வச்சுக்கலாமே, எல்லோ ஜோன்ல இருக்கிற கேண்டிடேட் இவங்கெல்லாம். அடுத்தது தர்ஷிகா அஞ்சு புள்ளி எண்பத்தோரு சதவீதம், பதினேழாயிரம் வாக்குகள். ஸோ ரஞ்சித்துக்கும் சாரி சத்யாக்கும் தர்ஷிகாக்கும் ஆயிரம் ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ மேபி நாளைக்கு கூட இன்னைக்கு நல்லா தர்ஷிகா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா சத்யாவை பீட் பண்ணிட்டு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுவரையும் தான் சேஃப் ஜோன். கிட்டத்தட்ட யாரு? சௌந்தர்யா, ஜெஃபி, ராணவ், தீபக், ஜாக்லின், ரஞ்சித், சத்யா, தர்ஷிகா, இந்த எட்டு பேர் சேஃப் ஜோன்ல இருக்காங்க. அடுத்த அஞ்சு பேருமே danger zone category, red zone என்று அழைக்கும் இடத்தில் இருக்கிறார்கள். சாச்சனா மூணு புள்ளி பதினெட்டு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்குகள் சாச்சனா அவர்கள். சாச்சனா பெருசா இந்த வாரம் தெரிஞ்சாங்களான்னு கேட்டீங்கன்னா தெரியல, அதுதான் பாயிண்ட். அடுத்து Sivakumar two point four five, ஏழாயிரத்தி முந்நூறு வாக்குகள். ஆனா அவருக்கு டேலண்ட் இருக்கு, திறமை இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மட்டும் போதாது சார், பேச வேண்டிய பாயிண்ட்டை கரெக்டா நேரத்துல பேசுனீங்கன்னா நீங்களும் மேலே வரலாம். பேசாம இருக்கிறதா உங்களுக்கு பேக் ஃபயர், அதை மட்டும் இம்ப்ரூவ் பண்றேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வர்ஷினி ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம், ஏழாயிரம் வாக்குகள். ஸோ வர்ஷினி சிவகுமாருக்கு ஏழாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ வர்ஷினி கடந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரின்சிபலாக நிறைய இடத்துல ஸ்க்ரீன் பேஸ் தடையுதுல, ஸோ அதனால அவங்களுக்கு ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து மஞ்சுரி மற்றும் ரியா. மஞ்சுரி வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு, ஆறாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஒன்று ஒரு பர்சன்டேஜ்லாம் இந்த சீசன்ல தான் இப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்தின சீசன்லாம் ரெண்டு ஒரு பர்சன்டேஜ் வந்ததே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வரலாறு படைச்சிருக்கு ஓட்டிங்கள அப்படின்றது தான் சொல்லணும். ஆறாயிரம் வாக்குகள். ஸோ வர்ஷினிக்கும் மஞ்சுரிக்கும் ஆயிரம் ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ். ஆனால் மஞ்சுரியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கு, ஆனால் ஓட்டுல ரெஃப்ளெக்ட் ஆக மாட்டுது. அடுத்து ரியா ஒம்போ ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதம், ஐயாயிரத்தி எழுநூறு வாக்குகள். ரியாவோட ஓட்டிங்கும் லாஸ்ட்ல தான் இருக்கு. Riya will be a better performer கொடுக்கலாம், பட் என்ன வாய் மட்டும் அதிகமாக இருக்கு, வர வர இரிட்டேஷன் டு the கோரா இருக்கு. பட் இந்த மூணு வைல்ட் கார்டில் இருந்து யாராவது ஒரு நபர் தான் போக போறாங்க. சாரி நாலு வைல்ட் கார்டில் அதில் ஒரு சாச்சனா இருக்காங்க. தயவு செய்து சாச்சனாவை முடிச்சு விட்டுறீங்களா அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஆனால் விஜய் சேதுபதி இருக்காரு, என் பொண்ணை எப்பரா வெளியே அனுப்பலாம் அப்படின்னு அவர் கேள்வி கேட்பார் போல இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.